Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் டே 5க்கான திருக்குறள் அறிவுடைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அறிவுடைமை பார்த்தீங்கன்னா பொருட்பாலில் 43வது அதிகாரமாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் திருக்குறள், அறிவற்றங் காக்குங் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்க லாகா அரண். விளக்கம்: அறிவு என்பது அழிவிலிருந்து நம்மை காக்கும் கருவியாகும். பகைவர்களால் அழிக்க முடியாத கருவியாகும். அதாவது அறிவு என்பது நம்முடைய இறுதி காலம் வரை காக்கும் கருவியாகும். பகைவராலும் கூட கோட்டைக்குள்ள நுழைஞ்சு அழிக்க முடியாதது அறிவுதான்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அரண்னா கோட்டை. இரண்டாவது திருக்குறள், சென்ற இடத்தால் செலவிடாதி தொரீஇ நன்றின் பால் உய்ப்பது அறிவு. விளக்கம்: மனம் போகும் பாதையில் தானும் போகாமல் தீமையை விட்டு நன்மையானவற்றை செய்வதே சிறந்த அறிவாகும். மனம் போன போக்கில் போகாமல் தீய வழிகளை தவிர்த்து நன்மை தீமையை ஆராய்ந்து நல்வழியை தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. மூன்றாவது திருக்குறள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. விளக்கம்: ஏதாவது ஒரு செய்தியை யார் கூறினாலும் அச்செய்தியின் கருத்தை ஆராய்ந்து அறிவது அறிவு ஆகும். இப்போ யாராவது ஏதாவது ஒரு கருத்து சொல்லும்போது அதை அப்படியே நம்பாமல் அதில் எந்த அளவு உண்மை இருக்குன்னு ஆராய்ந்து தெரியக்கூடியது தான் அறிவுடைமைன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. மெய்ப்பொருள்னா உண்மையான பொருள். நான்காவது திருக்குறள், என் பொருளவாகச் செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. விளக்கம்: தான் சொல்லும் கருத்தை மற்றவர்கள் எளிதாக புரியவும் மற்றவர்கள் சொல்லும் கருத்தை புரிந்து கொள்வதும் அறிவுடையார்களின் செயலாகும். நாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை மற்றவங்களுக்கு புரியும்படி, அதாவது எளிய முறையில் அவங்களுடைய மனதில் பதியும்படி சொல்லணும். அதே மாதிரி மற்றவங்களோட கருத்துக்களை நாம் கேட்கும்போது உண்மையான பொருளை ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாரு. என் பொருளைனா எளிய பொருள். ஐந்தாவது திருக்குறள், உலகந்தழீஇயது தொட்பம் மலர்ந்தலும் கூம்பலு இல்லதறிவு. விளக்கம்: உலகத்தை புரிந்து நடப்பதே சிறந்த அறிவு. தெளிவும் கலக்கமும் மாறி மாறி வந்தாலும் ஒரே சீராக இருப்பதே அறிவு. பெரியவங்களோட நட்பு கொள்ளும்போது இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் ஒரே நிலையாக கருதுவது அறிவு. அதாவது சந்தோஷம் இருக்கிறப்ப சேர்ந்து இருக்கிறதும் கஷ்டம் வர்றப்ப அவங்கள விட்டு பிரியாமல் ஒரே நிலையாக இருக்கிறதும் அறிவு தான் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. தழீஇயதுன்னா நட்பாக. ஆறாவது திருக்குறள், எவ்வதுறைவதுலக முலகத்தோ டவ்வது துறைவதறிவு. விளக்கம்: உலகத்தோடு ஒத்து நடப்பதே அறிவாகும்.
எனக்கு எல்லாம் தெரியும் என்று யார் கூறுவதையும் கேட்காமல் இருந்தால் பாவமும் பழியும் வந்து சேரும். உயர்ந்தோர் எப்படி இந்த உலகத்தில் வாழ்கிறாங்களோ அப்படியே அவரோடு சேர்ந்து தாமும் அப்படியே வாழ்வது அறிவுங்கிறாங்க. அவங்களுடைய நல்ல செயல்களை, நல்ல விஷயங்கள், நல்ல உபதேசங்களை கேட்டு அதன்படி நடக்கணும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. துறைவதுன்னா ஒழுகுவது. ஏழாவது திருக்குறள், அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். விளக்கம்: அறிவுடையவர்கள் எதிர்காலத்தில் வரப்போவதை அறிந்து செயல்படுவர். அறிவில்லாதவர் பின் விளைவை நோக்காது செயல்படுவர். அறிவுடையார் எதிர்காலத்தில் வரக்கூடியதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்குவாங்க. அறிவில்லாதவங்க அதை பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அதை தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆவதறிவார் எதிர்காலம். எட்டாவது திருக்குறள், அஞ்சுவதஞ்சாமை பேதைமை அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில். விளக்கம்: அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவது அறிவுடையார்களின் செயலாகும். அஞ்சாமல் இருப்பது அறிவில்லாதவர்களின் செயலாகும். அஞ்சுவதஞ்சாமை பேதைமை, அதாவது அறிவில்லாதவங்க அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு அஞ்ச மாட்டாங்க. அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில். அறிவுடையவர்கள் மட்டும்தான் அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு அஞ்சுவார்கள். பேதைமைனா அறிவின்மை. ஒன்பதாவது திருக்குறள், எதிரதாக் காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். விளக்கம்: பின்வரப் போவதை முன்னே அறிந்து தன்னை காத்து கொள்பவர்கள் அறிவுடையவர்கள். அவர்களுக்கு எந்த துன்பமோ நோயோ வராது. அறிவாளர்கள் பார்த்தீங்கன்னா பின்ன நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அறிஞ்சு தங்களை காத்து கொள்வாங்க. அவங்களுக்கு பின்னாடி எந்த ஒரு துன்பமும் வராது, வந்தாலும் சமாளிச்சுக்குவாங்கன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. நோய்னா துன்பம். பத்தாவது திருக்குறள், அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். விளக்கம்: அறிவுடையவர் எல்லாம் உடையவராக கருதப்படுவர். அறிவு இல்லாதவரிடம் எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாதவராகவே கருதப்படுவர்.
அறிவுடையவர்கிட்ட எந்த பொருளும் இல்லைன்னாலும் அவங்க எல்லா நன்மையும் உடையவராக கருதப்படுவார். அறிவில்லாதவங்க பொன், பொருள், சொத்து எல்லாம் உடையவராக இருந்தாலும் எந்த நன்மையும் இல்லாதவர் என்று வள்ளுவர் கூறுகிறார்.
Thanks for வாட்சிங்.